வணக்கம் Mangai Textiles. Mangai Textilesல நிறைய ஆஃபர் சாரி பார்த்துட்டே இருக்கோமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மக்கா சில்க். ஆக்சுவலா இதுக்கு முன்னால் வீடியோல நம்ம கிரேப் சில்க்ஸ் மக்கா சில்க்கும் சேர்ந்து போற மாதிரி இருந்து டைம் அதிகமாகறதுனால பிரிச்சு வீடியோ போடுறோம். இப்போ நம்ம பாக்குறது எல்லாமே மக்கா சில்க்கு மால்குடி வேற லெவல்ல இருக்கு. பாருங்க, நீங்க பார்க்கும்போது கலர் எல்லாமே யூனிக்கா இருக்கும். ஃபேப்ரிக் வந்து நீட்டா வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த fabric super ma'am, super ma'am, அழகோ அழகு. ஸோ பாருங்க, இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது எல்லா சாரியை விட மீட்டரும் கூட அதிகமா இருக்கும். சாரியோட ரேட் என்னன்னு பாக்குறீங்களா? ஜஸ்ட் இருநூத்தி எண்பது ரூபா மட்டும்தான். அழகான மக்கா சில்க்ல மேம் கலர் பாருங்க, சூப்பரான ஒரு ஹோபிட் கலர்ல மெரூன் கலர் ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் வந்து டெம்பிள் டிசைன்ஸ் மாதிரி மேம். சூப்பர் சூப்பர் ஃபேப்ரிக்கா அப்படி ஒரு பிரீமியம் கலர்ஸ் எல்லாம் நீங்க வீடியோல பாக்குறதா மக்கா சில்க் ஃபேப்ரிக் வெரைட்டி வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் சூப்பர் மேம். நார்மல் வாஷ் தான், மெயின்டெனன்ஸ் எல்லாம் கிடையாது. அடிச்சு துவச்சு நீங்க வாட்டுக்கு மாடியில காய போட்டீங்கன்னா கூட ரெண்டு நாள் கழிச்சு வந்து பார்த்தாலும் கலர் மாறவே மாறாது, அவ்வளவு அழகா இருக்கும். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல டார்க் மெரூன் கலரே வரும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது. மேம் இந்த கலர் எனக்கு நல்லா இருக்கான், நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க மேம். ஸ்டாப் சொன்னாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு pink colour, light pink colours ma'am. Saree ஃபுல்லுமே குட்டி குட்டியான ஒரு லீவ்ஸ் டிசைன்ஸ், ஒரு குட்டியான ஒரு ரவுண்ட் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதான் சொல்ல தெரிஞ்சது. பட் கலர் செம, சாரி சூப்பர். மக்கா சில்க்ல அடி தூள் ஆஃபர் மேம். மேம் இதெல்லாம் சிக்ஸ் ஃபிஃப்டி சாரி. நம்ம பாக்குற சாரி எல்லாமே சிக்ஸ் ஃபிஃப்டி சாரி தான். இதோட பல்லு பாருங்க, என்ன பிரீமியம் அப்படின்றத நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. பாருங்களேன், ஓவா இருக்கா? செமங்க மேம், செமங்க மேம். சாரி சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா பிளவுஸ் இருநூத்தி எண்பது. அழகான ஒரு கிரே கலர்ல கலங்கரி பேட்டர்ன் மாதிரி, ஆனா கலங்கரி பேட்டர்ன் இல்லைங்க மேம், இது போச்சம்பள்ளி டிசைன்ஸ். செம, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு மேம். நல்ல ஒரு பிரீமியமான சாரி. சாரியோட பல்லு, ஏன்னா இந்த சாரி எல்லாம் நான் மக்கா சில்க்குன்னு சொல்றேன், சில பேருக்கு ஃபேப்ரிக் என்னன்றதே தெரிய மாட்டேங்குது. அதனால நான் தெளிவாவே காமிக்கிறேன் பாருங்க. அருமையான ஒரு பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் மேம், ரொம்ப சூப்பரா இருக்குல்ல. சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது. அழகான ஒரு கோல்ட் கலர் மேம், செம்மையா இருக்கு கலர். இந்த கலர் டிசைன்ஸுமே வேற லெவல்ல இருக்கு. மக்கா சில்க் மால்குடி மக்கால பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு மேம். அருமையான சாரி. பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. கீழே WhatsApp நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இருநூத்தி எண்பது. அழகான சாரி அழகான ஒரு கனகாம்பர பிங்க் கலர் மேம். வாய் லைட்டா ஆரம்பிச்சு மேம். ரொம்ப சூப்பரான கலர். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இதுலயே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. இல்ல மேம், ஒரே பீஸ் தான் இருக்கு. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் மால்குடி மக்கா சில்க்ல வேற லெவல் வேற லெவல் சாரியோட கலர் டிசைன்ஸ் எல்லாம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். அண்ட் வந்து பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம் சூப்பரா இருக்கு. இந்த சாரி என்கிட்ட ஒரு சாரி இருக்கு. சூப்பரான அழகான ஒரு மால்குடி மக்கா சில்க்கு இருநூத்தி எண்பது. ஒரு பர்பிள் கலர் மேம், ஆன் பண்ணிட்டீங்களா? பர்பிள் கலர் மேம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுல பீஸ் நிறையவே இருக்கு. பிடிச்சிருக்கோங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது சீக்கிரம் சோல்டு ஆகக்கூடிய ஒரு கலர் டிசைன்ஸ். மால்குடி மக்கா சில்க் மேம். ஃபேப்ரிக் வந்து வேற லெவல். இந்த பார்டர்ல ஃபுல்லா சைஸ் கொடுத்துருக்காங்க. சாரியில உங்களுக்கு இது வந்து பல்லு, பல்லு பாருங்க, பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு சூப்பரான ஆஃபர் பிரைஸ் மேம் இருநூத்தி எண்பது.
அழகான ஒரு ப்ளூ கலர் மேம். நல்ல ஒரு ஃபிளவர் பேட்டர்ன்ல Mecca silk. இப்ப மால்குடி Mecca சில்க் பார்த்தோம், இது பியூர் மக்கா. மால்குடி இல்லாம பியூர் மக்கா. செம்ம ஃபேப்ரிக், ரொம்ப சாஃப்ட் ஸ்மூத்து. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் அருமையான கலரு. ரேட்டு பாத்தீங்கன்னா இருநூத்தி எண்பது. அழகான கலர்ஸ் மேம். நல்ல ஒரு cream colour, cream colour ma'am. Colour என்னன்னு பார்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பரான கலர்ஸ். இதுல நான் ஒரு saree வந்து பிளவுஸ் தைக்க கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோல நான் கட்டிட்டு வந்து காட்டுறேன். வேற லெவல்ல இருக்கு. போச்சம்பள்ளி டிசைன்ஸ் பார்டர்ல பியூர் மால்குடியில ஒரு Mecca சில்க்கு. இது பாருங்க பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம் செம்மையா இருக்குல்ல. சாரியோட ரேட்டு வேற லெவல். நல்ல ஒரு ஆஃபர் பிரைஸ்ல கொடுக்குறோம், இருநூத்தி எண்பது. அழகான ஒரு கிரே கலர் மேம், சூப்பரா இருக்கு. ஃபேப்ரிக் தாங்க மேம், அசத்தலா இருக்கு. அருமையான ஒரு மெரூன் கலர் சிக்ஸாக், அங்க வந்து பிளாக் கலர் இந்த பார்டரு. உங்க பல்லு பத்தலாமா பாருங்க, பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். இந்த பிளவுஸ் நீங்க தாராளமா தைச்சு போடலாம். சாரியோட ரே லென்த்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறரை மீட்டர் வந்துடும். ஆறு முப்பது தான் சாரியோட லென்த் அளவு. ஆனால் இந்த சாரி மட்டும் ஆறரை மீட்டர் சாலிடா வந்துடும். பிரீமியமான ஒரு சாரி இருநூத்தி எண்பது ரூபா மட்டும். நம்ம Mangai Textiles மட்டும் தான் அந்த ஆஃபர்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். பிடிச்சிருந்தா டக்குன்னு புக் பண்ணிடுங்க. அழகான ஒரு கோல்டன் கலர் மேம், ரொம்ப ரொம்ப அழகு சாரி மேம், சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு டெம்பிள் டிசைன்ஸ் கொடுத்து இந்த கலர் காம்பினேஷன்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நேவி ப்ளூ கலர்ல வரும்போது ரொம்பவுமே அழகா இருக்கு. சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது. இந்த கலர் அழகான ஒரு டிசம்பர் கலர் மேம். மால்குடி மக்கா சில்க்ல வேற லெவல் பிரவுன் கலர் ஃபிளவர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் மேம். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரி தான் இருக்கு. பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இருநூத்தி எண்பது. கலர் எல்லாம் எவ்வளவு டிஃப்ரெண்டா அழகா வந்திருக்கு பாருங்க மேம். மக்கா சில்க், மக்கா சில்க்ல ஃபிளவர் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகு மேம் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பல்லு டிசைன்ஸ் நல்லா இருக்கு மேம். அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இருநூத்தி எண்பது ரூபா. பிடிச்சிருக்குன்னா ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் சாரி மட்டும் தான் இருக்கு. அழகான ஒரு மைல் ப்ளூ கலர் மக்கா சில்க்ல மேம். செம பவுந்தனி பேட்டர்ன்ல வேற லெவல் இருக்கு. இந்த பார்டர் தான் சூப்பரா சூப்பர். சாரி செம்ம அழகு. பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாரியோட ரேட்டு அருமையான ஆஃபர் இருநூத்தி எண்பது. ஒரு ஹோபிட் கலர் மேம். நல்ல ஒரு ஹாபிட் கலர்ல சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க பார்டர்ல. ரொம்ப சூப்பர். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மால்குடி மக்கா சில்க். சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது. அழகான ஒரு pink colour with mile blue colour border ma'am. அப்படியே பாத்தீங்கன்னா லைட் பேபி பிங்க் கலர்ல இங்க மிக்சிங் வரும்போது சூப்பரா இருக்கு. அருமையான ஒரு மால்குடி மக்கா சில்க்ல ஓ சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம் இருநூத்தி எண்பது. சிம்பிள் கலர் டிசைன் அப்படின்னா கூட இந்த மாதிரிலாம் வேர் பண்ணும்போது ரொம்ப நீட்டா இருக்கும். இந்த கலரே பாருங்களேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த டிசைன்ஸ் எல்லாம் மேம் நல்ல ஒரு அரும்பு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க மேம். வேற லெவல்ல இருக்கு. அருமையான ஒரு கலர் காம்பினேஷன். சாரியோட பல்லு பாருங்க, நல்ல பிரீமியமான ஒரு மால்குடி மக்கால அருமையான சாரி. அது வந்து பிளவுஸ். இந்த சாரீஸ் எல்லாம் யார் வேணாலும் வேர் பண்ணலாம். சின்னவங்கல இருந்து வயசானவங்க வரைக்கும் வேர் பண்ணலாம். அவங்கவுங்க ஏஜுக்கு தகுந்த மாதிரி அப்படி ஒரு லுக்கு கொடுக்கும். அருமையான சாரி இருநூத்தி எண்பது. அழகான ஒரு yellow colour ma'am, yellow colour with maroon கலர்ல சூப்பரான ஒரு ஆடி வெள்ளிக்கு கட்டிட்டு போற மாதிரி ஒரு அழகான கலெக்ஷன் இது. மால்குடி Mecca சில்க்கு பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது. அழகான ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர்ல மால்குடி மக்கா சில்க்ல மேம், சூப்பர் சூப்பர். அந்த சாரி வந்து பிளவுஸ் இல்லாம நம்ம வீடியோ போட்டிருந்தோம், அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இது பிளவுஸோட வந்திருக்கு, ரொம்ப சூப்பர். இருநூத்தி எண்பது ரூபா. ஓகேங்களா? சாரியோட கலர் டிசைன்ஸ்ல வீடியோல பாக்குற மாதிரி தான். பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸும் சாரியோட ரேட்டு செம்ம ஆஃபர் மேம், இருநூத்தி எண்பது மட்டும்தான். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க மேம், வந்திருக்கு வந்திருக்கு, டக்கு டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. செம்ம மால்குடி மக்கா சில்க்ல இந்த கலர் காம்பினேஷன் தான் சூப்பர் சூப்பர். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் நல்ல ஒரு ஆஃபர் இருநூத்தி எண்பது. அழகான ஹாஃப் ஒயிட்ல மெரூன் கலர் பார்டர் மேம், சூப்பரான ஒரு மால்குடி மக்கா சில்க் மேம். இந்த டிசைன்ஸ் எல்லாம் நீங்க ஒன் பை ஒன் பாத்தீங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். ஒரே மாதிரி வந்தா கூட அழகா இருக்கும் சாரி. சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் அருமையான இந்த சாரியோட ரேட்டு இருநூத்தி எண்பது. அழகான ஒரு கலர்ஸ் மேம், நல்ல ஒரு கிரீம் கலர்ல பிரவுன் கலர்ல செக்குடு டிசைன் போட்ட சூப்பரான ஒரு மால்குடி மக்கா சில்க்கு சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் மேம். இந்த சாரி எல்லாமே நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இருநூத்தி எண்பது ரூபா தான். பிடிச்சிருக்குன்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.